Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம க்ரியேட்டிவ் சேனலில் ஒரு நியூ ஐடியா தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னாக்கா, நார்மல் பாக்ஸ் நாட்டில் லேயர் லேயராக போட்டு ஹார்ட் ஷேப்பு ஆல்பபெட் லெட்டர்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? அதுக்கு நம்ம ஒரு பெண்டு போடுவோம் பாருங்கள். அதே மாதிரி amla நாட்டில் பெண்டு போட்டு இப்போதைக்கு ஹார்ட் ஷேப் ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன். இனி அடுத்தடுத்த வீடியோவில் இதே amla நாட்லேயும் ஆல்பபெட் லெட்டர்ஸ் எல்லாம் எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ காமிச்சேன் இல்லையா, இந்த இமேஜஸ் எல்லாம் வீடியோவை அப்லோட் பண்ணியாச்சு. கீ செயின் பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். இப்போது amla நாட்டில் பெண்டு போட்டு இந்த ஹார்ட் ஷேப் எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்காக மூணு ஒயர், ஒரு ஒரு ஒயரும் ஏழு அடி கட் பண்ணிக்கோங்க போதும். ரெண்டு ரெட் ஒயர், ஒரு ஒயிட் ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையே நீங்கள் மூணு வேறு வேறு கலர்லேயும் போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். மூணு ஒயரையும் சரிசமமாக மடித்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்டில் ஒரு லூப் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒயரையும் சரிசமமாக மடித்து லெஃப்ட் ஹேண்ட் லூப்பில் இப்படி போடணும். ஃபர்ஸ்ட் ரெண்டு லூப் வந்துட்டு இந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்து மூணாவது இந்த ஒயர் எடுத்து இந்த ரெண்டு லூப்பையும் சேர்த்தா மாதிரி போட்டு டைட்டாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து இது ஃபர்ஸ்ட் ஒயர், இது செகண்ட் ஒயர், இது தேர்டு ஒயர். ஃபர்ஸ்ட் ஒயர் பின்பக்கம் சுற்றி வரும். இதை எடுத்து இப்படி மேலே பார்த்த மாதிரி வைக்கணும். அடுத்து ரெண்டாவது ஒயர், இதுவும் பின்பக்கம் சுற்றி வர ஒயரை ஃபர்ஸ்ட் லூப்பில் மட்டும் போடணும், ஒயிட் லூப்பில் போடணும். இப்போ அடுத்து கடைசியாக மூணாவது ஒயர், இதுவும் பின்பக்கம் சுற்றி வரும். இதை எடுத்து ரெண்டு லூப்லேயும் போடணும். போட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. சுற்றி ஆறு ஒயர் இருக்கும், ஆறு ஒயரையும் இழுத்து இந்த மாதிரி டைட் பண்ணணும். இதுதான் நார்மல் amla knot. Not போட்டுட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயர் ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போது அடுத்த ரெண்டு ஒயர் எடுத்து செக் பண்ணுறேன். ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயர் தான் செக் பண்ணணும். இது பெருசாக இருக்கு இல்லையா, பெருசாக இருக்கிற ஒயரை இப்படி தள்ளி ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயரை பிடிச்சி எடுத்தீங்கன்னா நாட் வந்துட்டு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆயிரும். இது கரெக்டாக இருக்குது. இப்போ இன்னும் ஒயிட் ஒயரை செக் பண்ணணும். ஒயிட் ஒயர் வந்துட்டு ஒன்று பெருசாக இருக்குது. ஸோ பெருசாக இருக்கிற ஒயரை தள்ளி ஆப்போசிட் ஒயரை பிடிச்சி எடுத்து not adjust பண்ணிக்கிறேன். இப்போது நார்மல் amla knot போட்டாச்சு. அடுத்து நம்ம இதுக்கு மேலேயே இன்னொரு amla knot போட போகிறோம். இதை கொஞ்சம் ஸ்லோவாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒயிட் ஒயர் இருக்குது இல்லையா, இதை இப்படி நேர் ஆப்போசிட்டில் மடிக்கிறேன். நமக்கு நேராக இருக்கிற ஒயரை ஆப்போசிட்டில் ஒயிட் ஒயர் மேலே படுற மாதிரி மடிக்கணும். அதுக்கப்புறம் ரைட் சைடு பக்கத்துலேயே இருக்கு இல்லையா, இதையும் அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயர் மேலே இப்படி படுற மாதிரி மடிக்கணும். இப்போது மூணாவது ஒயரையும் மடிக்கணும். பக்கத்தில் இருக்கிற மூணாவது ஒயரை இப்படி டைட்டாக மடிச்சுக்கோங்க. இந்த லூப்பில் ஒயர் போட மாட்டோம், இந்த ரெண்டு லூப் மட்டும்தான் பெருசாக இருக்கணும். ஓகேவா? இப்போது இந்த மூணு மூணு ஒயர் வந்துட்டு ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ஒயர் இது வந்துட்டு amla நாட்டில் இருக்கும். இதை இப்படி மேல் பக்கம் பார்த்த மாதிரி வைக்கணும்.
அடுத்து ரெண்டாவது ஒயர், இதுவும் amla knotல இருக்கிற ஒயர் தான். இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இதுக்கு ரைட் சைடு இருக்கணும். இதை எடுத்து இந்த ஃபர்ஸ்ட் லூப்பில் மட்டும் போடணும். நார்மலாக amla knot போடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ கடைசியாக மூணாவது ஒயர், இதுவும் பின்பக்கம் சுற்றி வரும். இந்த ஒயருக்கு ரைட் சைடு இருக்கும். இதை எடுத்து ரெண்டு லூப்லேயும் போடணும். ரெட் கலரில் ரெண்டு ஒயர் இருக்கும். இதில் வந்துட்டு இந்த ஒயரை மாற்றி போட்டுறக்கூடாது, ஓகேவா? amla knotல இருக்கிற ஒயர் இதை எடுத்து ரெண்டு லூப்லேயும் போடணும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா சரியாக வரலன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க, திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தான் இது. இந்த amla knotல ஆறு ஒயர் இருக்கும். ஆறு ஒயரையும் நல்லா இழுத்து டைட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு amla knot வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக போட்டு காமிச்சேன் இல்லையா, இதே மாதிரி தான் இதுக்கு மேலே மேலே amla knot போடணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒயிட் ஒயரை இப்படி மேல் பக்கம் பார்த்த மாதிரி மடிக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ரெண்டாவது ஒயரையும் இதே மாதிரி மடிக்கணும். ரெண்டு லூப் வந்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு இருக்கணும், ஓகேவா? டைட்டாக மடிச்சிடாதீங்க. மூணாவது ஒயரை இப்படி டைட்டாக மடிச்சுக்கோங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயர் மேலே படுற மாதிரி வைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒயர் amla knotலேயே இருக்கும். இதை எடுத்து இப்படி மேல் பக்கம் பார்த்த மாதிரி வைக்கணும். ரெண்டாவது ஒயர் இதுவும் amla knotல இருக்கும். இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இதுக்கு ரைட் சைடு இருக்கணும். இதை எடுத்து ஃபர்ஸ்ட் லூப்பில் மட்டும் போடணும். அடுத்து மூணாவது ஒயர் இங்கே லூஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஒயர் இல்லை, amla knotல இருக்கிற ஒயர். இதை எடுத்து ரெண்டு லூப்லேயும் போடணும். அவ்வளோதான். இதே மாதிரி தான் அடுத்த அடுத்த நாட் போடணும். நம்ம சேனலில் லாஸ்ட் வீடியோவில் இந்த நைட் லேம்ப் எப்படி பின்னுறதுன்னு பார்த்துருந்தோம். அதுக்கு முன்னாடி வீடியோவில் ரோலிங் சேர் எப்படி பின்னுறதுன்னு பார்த்துருந்தோம். இது ரெண்டுத்துலேயும் மேலே இருக்கிற ஒரு பார்ட்டு, கீழே இருக்கிற ஒரு பார்ட்டு, அது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம amla knotல போடுறோம் இல்லையா, இதே மாதிரி தான் ராடு மாதிரி போட்டிருந்தேன். இந்த ரெண்டு வீடியோஸோட லிங்கையும் மேலே ஐ கார்டில் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், அடுத்த amla knot போட்டுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு மூணு ஒயரை ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயர் மேலே படுற மாதிரி மடிக்கணும். மடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒயரை மேல் பக்கம் பார்த்த மாதிரி வைக்கணும். ரெண்டாவது ஒயரை ஃபர்ஸ்ட் லூப்பில் மட்டும் போடணும். மூணாவது ஒயரை ரெண்டு லூப்லேயும் போடணும். பெண்டையும் நம்ம சேம் இதே மாதிரி தான் போட போகிறோம். பாக்ஸ் நாட்டில் பெண்டு போடுறது உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் ஒரு மூணு வருஷமாகவே இந்த பெண்டை வந்துட்டு amla knotல போடுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது வந்துட்டு வரவே இல்லை. சரி ஓகே, சிம்பிள் மெத்தடில் இந்த மாதிரி பின்னி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நேற்றுக்கு தான் இதை ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்துடுச்சு. சரி ஓகே, இதை ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஹார்ட் ஷேப்பில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். இனி அடுத்தடுத்த வீடியோவில் ஆல்பபெட் லெட்டர்ஸ் எல்லா விதமான ஷேப்ஸையும் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த மாதிரி நியூ ஐடியாஸ் எல்லாமே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸுக்காகவும் ஒயர் கூடைகளை பின்னி விற்பனை பண்ணுற சகோதரிகளுக்காக மட்டும்தான், வேறு யாருக்காகவும் இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அடுத்து அடுத்து மேலே மேலே amla knot எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? இதே மாதிரி amla knot ஃபுல்லாக போட்டுட்டு பார்க்கலாம். ஃபுல்லாக போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். மொத்தம் பன்னெண்டு சென்டிமீட்டர் போட்டிருக்கேன். இதில் இந்த ஒயிட் கலர் வருது இல்லையா, இது வந்துட்டு நாலு லைன் இருக்கும். இதுக்கு மேலே போடாதீங்க. இதுக்கு மேலே போட்டிங்கன்னா ஒயர் வந்துட்டு ஷார்ட்டேஜ் ஆகும். ஓகேவா? இப்போ நான் சொன்ன அளவு எடுத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பெண்டு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே மேலே இருக்குது இல்லையா, இதே மாதிரி amla knot வந்து சைடில் போட்டு இதுக்கு மேலே லேயர் லேயராக நம்ம amla knot போட போகிறோம். இப்போது amla நாட்டை சைடில் கொண்டு வர்றதுக்கு மூணு மூணு ஒயர் இப்படி தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற மூணு ஒயர், ரைட் ஹேண்டில் இருக்கிற மூணு ஒயரும் தனியாக பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒயிட் ஒயரை ஒரு இன்ச்சு இருக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. அதுக்கு கீழேயே ரெண்டாவது ஒயர் இருக்கு இல்லையா, இதையும் ஒரு இன்ச்சு இருக்கிற மாதிரி மடிக்கணும். அடுத்து மூணாவது ஒயர் லெஃப்ட் சைடு இருக்கு இல்லையா, இதை எடுத்து டைட்டாகவே மடிச்சுக்கோங்க. மூணு ஒயரை மடிச்சாச்சு. இந்த மூணு ஒயரும் ரைட் சைடு இருக்கு இல்லையா, அந்த ஒயர் மேலே படுற மாதிரி இருக்கணும். அடுத்து ரைட் சைடில் இருக்கு இல்லையா, இந்த amla நாட்டில் இருக்கும் அந்த ஒயரை இப்படி மேல் பக்கம் பார்த்த மாதிரி வைக்கணும். அடுத்து ரெண்டாவது ஒயர், இதுவும் amla நாட்டில் இருக்கும், இதை எடுத்து ஒயிட் கலர் லூப்பில் மட்டும் போடணும். அதாவது ஃபர்ஸ்ட் லூப்பில் மட்டும் போடணும். இப்போ கடைசியாக மூணாவது ஒயர் இருக்கு இல்லையா, இதை எடுத்து ரெண்டு லூப்பில் போடணும். நார்மல் amla knot இவ்வளோ நேரம் நம்ம எப்படி போட்டுட்டு இருந்தோமோ சேம் அதே மாதிரி தான் இந்த பெண்டையும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போது ஆறு ஒயரையும் பிடிச்சி நல்லா டைட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட லூஸ் இருக்கக்கூடாது. லூஸ் இருந்துச்சுனாக்கா ஹார்ட் ஷேப்புக்கு நம்ம வளைக்கும் போது அந்த ஷேப் வந்துட்டு பர்ஃபெக்டாக நமக்கு தெரியாது. நார்மல் பாக்ஸ் நாட்டை விட இந்த amla நாட்டில் பெண்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடில் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து இதுக்கு மேலே மேலே எப்பவும் போல் amla knot போட்டுக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம எப்படி போட்டுட்டு இருந்தோமோ அதே மாதிரி தான் போடணும். இந்த ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நியூ ஐடியாஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதே amla நாட்டை லேயர் லேயராக போட்டு சின்னதாக ஒரு கலர் பென்சில் பின்னியிருக்கேன் பாருங்கள். பென்சில் சேவ்னா அதில் தெரியும் இல்லையா, வுட்டு, அதுக்கப்புறம் அதில் இருக்கிற லிட்டு, இதெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப நுணுக்கமாக இதில் வந்துட்டு நான் கொண்டு வந்திருப்பேன். இது மட்டும் இல்லாமல் மஷ்ரூம் மாதிரி, அதுக்கப்புறமா மீன் மாதிரி கீ செயின்ஸ் எல்லாம் எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டும் நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. இதெல்லாமே என்னோட ஓன் ஐடியாவில் நான் போட்டிருப்பேன். என்னோட சேனல் யூனிக்காக இருக்கணும், மக்களுக்கு வந்துட்டு நான் புதுசு புதுசாக என்னோட க்ரியேட்டிவிட்டியை கொடுக்கணும்னு நைட்டும் பகலும் புதுசு புதுசாக யோசித்து வீடியோஸ் போடுறேன். ஒரு சிலர் வந்துட்டு அப்படியே என்னோடதுன்னு சொல்லி போய் சொல்லி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சேனல்ஸ் மட்டும் என் வீடியோஸை தயவு செஞ்சு பார்க்காதீங்க.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூலயமா ஒயர் கூடைகளை பின்னி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் இருக்கிற இமேஜஸை உங்களோட பிஸ்னஸ் க்ரோத்துக்காக தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு பக்கத்தில் ஃபுல்லாக amla knot போட்டுக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் நம்ம போடுறோம் இல்லையா, அந்த amla knot வந்துட்டு நம்ம முன்னாடி போட்டதை விட கொஞ்சம் இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த அளவுக்கு சின்னதாக இருக்கணும். அப்போ தான் இப்படி வளைச்சு இன்னொரு பக்கத்தில் ஜாயின் பண்ணும்போது அந்த ஹார்ட் ஷேப் கரெக்டாக தெரியும். ரெண்டுத்தையும் ஒரே ஈக்குவலாக போட்டிங்கன்னா அந்த ஹார்ட் ஷேப் வந்துட்டு கோணையாக போயிடும். பாக்ஸ் நாட்டில் ஹார்ட் ஷேப் பின்னும் போதும் இதே தான் நான் சொல்லியிருப்பேன். நான் இந்த ஹார்ட் ஷேப் பின்னுறதுக்கு எட்டு அடி ஒயர் கட் பண்ணியிருந்தேன். ஸோ இவ்வளோ ஒயர் வந்துட்டு கொஞ்சம் வேஸ்ட்டாக போச்சு. அதனால் உங்களுக்கு நான் ஏழு அடி ஒயர் சொல்லியிருக்கேன். நீங்கள் திக் ஒயர் எடுக்கிறீங்கன்னா ஏழரை அடி இல்லை எட்டு அடி கூட எடுத்துக்கோங்க. இப்போது ஹார்ட் ஷேப்பை இப்படி வளைச்சு நான் இந்த ஒயரை எப்படி சொருகி விடுறனோ அதே மாதிரி சொருகிக்கோங்க. சும்மாவே இந்த மாதிரி ஒயரை சொருகி விட்டோன்னா கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே வந்துட்டு போகாது. அதனால் என்ன பண்ணணும்னா இந்த கார்னரை வந்துட்டு இப்போ நான் கட் பண்ணுறேன் இல்லையா, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக சொருகி விட முடியும். ஆறு ஒயரையும் இந்த மாதிரி சொருகிக்கோங்க. நான் ஒயரை எப்படி சொருகிறேன்னு சொல்லிட்டு ஸ்லோவாக பாருங்கள், அந்த மாதிரி சொருகிக்கோங்க. பாக்ஸ் நாட்டில் க்ளூ வச்சு நம்ம ஒட்டி விட்டுருந்தோம். ஆனால் இதில் க்ளூ வச்சு ஒட்டினோன்னாக்கா கண்டிப்பாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி மடிக்கணும். சின்ன பக்கம் வந்துட்டு அந்த பெரிய பக்கத்தோட அந்த கார்னர் இருக்கு இல்லையா, அது மேலே வரா மாதிரி வச்சுட்டு இந்த ஒயரை இப்படி சொருகி விடணும். இப்போ சொருகி விடுறது பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்த ஒயர்ஸ் எல்லாம் என்ன டைரக்ஷனில் போதோ அதே டைரக்ஷனில் சொருகி விடணும். நாட்டை வந்துட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு சொருகி விடணும். கொஞ்சம் கூட லூஸ் இருக்கக்கூடாது. ஒரு சின்ன டிப்ஸ் சொல்ல மறந்துட்டேன். அந்த கடைசி amla knot இருக்கு இல்லையா, அது வந்துட்டு ரிவர்ஸ் சைடு, அதாவது அந்த ஒயரோட பள்ளமான பக்கம் இருக்கு இல்லையா, அது மேல் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த ஒயர்ஸை மடித்து நம்மளால் சொருகி விட முடியும். சப்போஸ் ரைட் சைடில் இருக்கிற மாதிரி கடைசி நாட் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ஒயரை சொருகி விடுறது கஷ்டமாக இருக்கும். இப்போது இந்த ஒயர்ஸை எப்படி சொருகி விடுறேன்னு பாருங்கள். இதே மாதிரி சொருகிக்கோங்க. ஒரு ஒரு ஒயரையும் குறைஞ்சது அந்த சின்ன சின்ன கேப் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு ஒரு அஞ்சு கேப்லேயாவது சொருகி விடணும். அப்போ தான் ஃப்யூச்சரில் பிரிஞ்சு வராது. ஒரு அஞ்சு கேப்பில் சொருகி விட்டுட்டு அப்படியே ரிவர்ஸில் திருப்பி ஒரு ரெண்டு கேப்குள்ளே சொருகி விட்டுருங்க. இந்த ஒயர்ஸை எப்படி சொருகிறேன்னு ஸ்லோவாக பாருங்கள். சொருகி முடிச்சதுக்கப்புறம் இது பிரிஞ்சு வராது அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாக்கா இதை சிசரை வச்சு கட் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஆறு ஒயரையும் ஸ்லோவாக சொருகணும். இதே மாதிரி எல்லா ஒயரையும் சொருகி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயர்ஸை சிசரை வச்சு கட் பண்ணிடுங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம amla நாட்டில் பெண்டு போட்டு சிம்பிளாக ஹார்ட் ஷேப் எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இனி அடுத்தடுத்த வீடியோஸில் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸு, ஆல்பபெட் லெட்டர்ஸ்லாம் எப்படி பின்னுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.